வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ஏன் இந்த டைமில் போடுறீங்க, காலையில் நேரம் போடுங்க, நை ஈவினிங் போடுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் எப்போவுமே ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நடைபெறுகிறதுங்க. அப்டேட் வந்து முடிஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா half an hour one hour ஆயிருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினோரு மணிக்கு தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பதினாலு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகா சற்று விலை உயர்ந்துருக்குதுங்க. விவசாயம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான செய்திங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக உருண்டை மிளகாய் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சம்பளத்தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ மூன்று ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. இஞ்சிங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை ஏறும்னு எல்லா பேரும் எதிர்பார்த்தாங்க. அதனால் எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஏமாற்றினானுங்க. விலை பெருசாக ஏறலைங்க. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் எல்லாம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் தெளிவான வெங்காயம் இருந்தால் பதினஞ்சு டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டு ஐம்பது அறுபதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இதுக்கு பேர் வந்து பயிரும்பாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை வந்து விலை ஸ்லோவாகிடுச்சுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கும், செடிக்காய் ஒரு கிலோ ஏழு ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க. பாகற்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்தால் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பேப்பர் சுரை, பந்தல் சுரை, தரை மூணு டைப் வருதுங்க. பேப்பர் சுரை நாலு ரூபாய்க்கும், பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடியெல்லாம் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் நேற்று விலையிலேருந்து கொஞ்சம் விலை உயருங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பத்து பன்னெண்டுக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எண்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி பழமும், செகண்ட் குவாலிட்டி பழம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்ங்க கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்மாங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பாஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் மூன்று ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நேற்று வீடியோவில் அரசாணிக்காய் மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா போட்டிருந்துங்க. அதுக்கு நான் வீடியோ போடுறது எல்லாமே பொய்ன்னு சொல்லி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு ரூபாய்க்கு அரசாணிக்காய் போகுதுன்னு. மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் காய் தரமான காயாக இருந்தால் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் எடுக்கிற கால் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.